வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பல சிறப்புகள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு 3-4 பாயிண்ட் பேசிடுவோம். அதுக்கப்புறம் சனிப்பெயர்ச்சி பலன்கள் ப்ளஸ் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். இந்த யோகமான ராசிகள் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலியமாக 3 ராசிகளை சொல்லலாம். அதில் முதல் ராசியாக வரக்கூடியது ரிஷபம், அடுத்த ராசியாக வரக்கூடியது துலாம், அதுக்கு அடுத்தது வரக்கூடியது மகரம். ரிலீஃப் வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா முதல் ராசியாக கடகராசியை சொல்லலாம். இப்போ துலாம் ராசி ஏன் ரொம்ப ராஜயோக பலன்களை பெறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னபடி ராசிக்கு 3, 6, 11 சனி வந்தாலே யோகம். அப்போ துலாமுக்கு 6ல் சனி வரப்போறார். துலாத்தில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய யோகமாக பார்க்கப்படுகிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு என்பது நிகழ்கிறது துலாம் ராசிக்கு. இங்கே தான் பாயிண்ட். இப்போ முதல்ல துலாம் ராசி யாரு? எதுலேயுமே கரெக்டாக இருப்பான், அன்பயாஸ்டாக இருப்பான். அதாவது அப்பாவும் ஒன்று தான், தெருவில் போகிறவங்களும் ஒன்று தான், நியாயம்னா நியாயம், தர்மம்னா தர்மம். கடினமாக உழைக்கக்கூடியவனாக இருப்பான், பயங்கர கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். பல துலாம் ராசி அன்பர்கள் சட்டத்துறையில் நீதிபதிகளாக, மிகப்பெரிய வக்கீல்களாக, காவல்துறை அதிகாரிகளாக, மிலிட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடியது துலாம் ராசி அன்பர்கள். அரசியல் துறையில் மிகப்பெரிய தலைவர்களாக, நியாயமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசிக்கு பல சிறப்புகள் உண்டு. தன்னுடைய ராசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டது. செவ்வாய், ராகு, குரு பகவானுடைய நட்சத்திரம் கொண்ட இந்த துலாம் ராசியானது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ராசி. காலபுருஷனுடைய 7ஆம் வீடு. இது என்னமோ தெரியல, துலாம் ராசியில் பிறந்தவனுக்கு மனைவி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடிச்சு அப்படியே சூவிங்கம் மாதிரி மென்றுவா. அப்படியே மூளையை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கா ரொட்டி போட்டு சாப்பிட்ருவாங்க பெரும்பாலான மனைவிகள். அதே மாதிரி மனைவியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு கணவரும் அப்படி தான் வருவார். பிடிவாதத்துடைய உச்சக்கட்டம். இந்த அம்மா ஒரு ரூட்டில் போனால் அவர் வேறு ரூட்டில் இழுத்து பிடிச்சி போயிட்டே இருப்பார். அடிபணிய மாட்டாங்க. ஃபேமிலி லைஃபுக்கு லாயக்கில்லாத ஒரு 20% துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைவார்கள். ஃபேமிலி லைஃப்பில் பார்ட்னர்ஸ் அப்படி அமைவார்கள். சனி பயிற்சி 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்திற்கு போகும்போது கடன், நோய், எதிரிகள்.
இந்த ஆறாம் பாவம் ஆதிபத்தியம் என்பது மூன்று முக்கியமான லைஃப் இன்கிரிடியண்ட்டை வச்சிருக்கிறது. ஒன்று கடன். ஒரு மனுஷனுக்கு பணம், கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நோண்டு பையன் ராமன். ராவணன் எவ்வளோ பெரிய அரசன், மிகப்பெரிய ஒரு பராக்கிரமசாலி. அவன் முன்னாடி ஒரு சின்ன பையன், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா உன்னை உயிரோடு விட்டுறேன்னு சொல்கிறான். எப்படி இருக்கும்? இந்த ராவணனோட மனசு படக்கூடிய துன்பத்தை எதற்கு உவமையாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். ஒரு கடன் பட்டவனோட நெஞ்சம், எதிராளி பேசுவான்ல வார்த்தை, யோ இந்த மாதிரி கடன் வாங்கினதுக்கு நீ சாப்பாடு சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பான் இல்லையா, அந்த நெஞ்சம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படிங்கிறதுக்கு இதை சொல்கிறான். அப்போ கடன் பிரச்சனை இதிலிருந்து வெளியில் வந்து பணம் எக்ஸஸாக சேமித்து ப்ராஃபிட்டில் போகக்கூடிய அமைப்பு ஒன்று ஏற்படும். அடுத்தபடியாக நோய். என்கிட்ட 500 கோடி இருக்குது சார், ஊரு பூரா ப்ராப்பர்ட்டி சார், பயங்கரமாக படிச்சிருக்கேன் சார், ஐஐஎம்ல படிச்சிருக்கேன் சார், எல்லாம் ஓகே சார். உடம்புல ஆரோக்கியம் இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உடம்பு இருந்தால் தான் சாப்பிட முடியும். நீங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு நல்ல உடம்பு இருந்தால் தான் போட்டுக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு லவ் பண்ணுறீங்க, மேரேஜ் பண்ணுறீங்க, உடம்பு இருந்தால் தான். நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரி எதை வச்சு போவீங்க? உடம்புல தான் போவீங்க. பதவிகள் எதை வச்சு அனுப்புவீங்க? உடம்புல இருந்தால் தான். எல்லாமே இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழுலேருந்து இசட் வரைக்கும் உடம்பு இல்லைன்னு சொன்னால், செவர் இல்லைன்னா சித்திரம் எழுதவே முடியாது. அப்போ உடம்பு எவ்வளோ முக்கியமானது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆரோக்கியம், ஹெல்த் கம்ஸ் டாப் ப்ரையாரிட்டி. எல்லாமே இருக்குது. ஒரு 500 கோடி இருக்குது, 5 ரூபாய்க்கு ஸ்வீட் சாப்பிட முடியாது. ஏன்? சர்க்கரை வியாதி. இது ஒரு வாழ்க்கையா? அப்போ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த நோய் வெளியில் கொண்டு வந்து அந்த நோய்க்கு உண்டான சொல்யூஷன் பிறக்கும். அடுத்தது மறைமுக எதிரிகள். எதிரிகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருப்பாங்க. எதிரிகள் இல்லைன்னா நீ வாழ்கிறதே வேஸ்ட்டு. எதிரிகள் இருக்கணும். எதிரிகள் ஒருத்தவங்க யாருக்கு இருப்பாங்க? எவன் முன்னேறானோ அவனுக்கு தான் எதிரிகள் இருப்பாங்க. செவரோரமாக வீட்டிலே உட்காந்துருக்கிறவனுக்கு எதிரிகள் எங்கே இருப்பாங்க? அவன் தான் அவனுக்கே பெரிய எதிரியாச்சே, உழைக்க மாட்டேங்கிறானே. அப்போ எதிரிகள் இருக்கணும், அந்த எதிரியை ஜெயிக்கணும். அதுதான் கேம். அந்த எதிரியை ஜெயிச்சாதான் லைஃப்பில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எவனுக்கும் சின்னதுலேருந்து பெருசு இருக்க வரைக்கும் எதிரி இருக்கணும். அந்த எதிரியை நீ ஜெயிக்கணும். இது கேமோட ரூல், லைஃபுங்கிற கேமோட ரூல். எதிரியை நீ ஜெயிச்சுக்கிட்டே வரணும். கண்டினியூஸாக நீ எதிரியை வின் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த வின் பண்ணலன்னு சொன்னால் நீ வந்து 10 பைசா பெற மாட்ட. அப்போ எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய யோகம் வரணும்ல. எதிரிகளை பந்தாடணும், துவம்சம் பண்ணணும். அதுக்கு நேரம் இருக்குது. பப்பரப்பான்னு போய் பண்ணோம்னா நம்ம பஃபூன் மாதிரி ஆயிடுவோம். அப்போ எதிரியை எப்போ எங்கே வச்சு எப்படி தாக்கணுங்கிறது தான் மகாபாரதம். கர்ணனை வந்து தாக்குறான் அர்ஜுனன், 100 அம்பு விடுறான், சாகவே மாட்டேங்கிறான். இவன் கிருஷ்ணர் வரான், ஒரு பிராமண வேடத்தில் போய், அப்பா எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு சிறப்புங்க, படைக்கிறது ஆண்டவன், மனுஷனை படைக்கிறது ஆண்டவன். படைச்ச மனுஷன் முன்னாடி அவனை படைச்சவனே நின்று பிச்சை கேட்குற சீனு எங்காவது இருக்கா? நீங்கள் உலகத்தில் எந்த மதத்துலையும் பார்த்துங்க, அவ்வளோ பெற்ற சிறப்பு மதம். நீங்கள் வந்து பிச்சை கேட்குறான், என்ன கேட்குறான்? நீ செஞ்ச தர்மத்தை பிச்சையாக கொடுன்னு கேட்குறான். அந்த பிச்சை கொடுத்த உடனே இப்போ சொல்கிறான் அர்ஜுனா, ஒரு அம்பு விடு காலி. இதுதான் எதிரியை எப்படி தாக்கணும், எப்படி கவுக்கணும், இதெல்லாம் இருக்குது. இந்த எதிரியை கவுக்கக்கூடிய சக்தியானது இப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறக்கும். உங்கள் எதிரிகளை நீங்கள் பந்தாடுவீர்கள். இது மூணு. இந்த மூணு விஷயம்தான் இந்த சனிப்பயிற்சியுடைய தாரக மந்திரம். இந்த சனிப்பயிற்சியில் துலாம் ராசி படக்கூடிய வெற்றிகள் இதை சார்ந்து தான் அமையும். மூணு லைஃபுடைய முக்கியமான இன்கிரீடியன்ட் பணம், ஹெல்த்து, எதிரிகள். இந்த மூணும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கான பரிகாரம் என்ன? திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஒரு தடவையாவது பார்த்து தர்பாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வெளியில் வந்து உங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்யும் பொழுது உங்களுடைய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா என்பது விலகுகிறது. சஞ்சித கர்மா என்பது பூர்வ புண்ணிய கர்மா, பிராரப்த கர்மா என்பது அப்பா அம்மாட்டேருந்து ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கணும்ல. பிறந்தாலும் எங்கே பிறக்கணும்? பணக்காரனுக்கு பிறக்கணும்னு சொல்ல, நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கணும். தாய் தந்தையருக்கு நிறைய புண்ணியம் இருக்குன்னா பிராரப்த கர்மாவிலையும் அந்த புண்ணியம் குழந்தைகளுக்கு தான் வரும். 500 கோடி சொத்து இருந்தாலும் அதுதான் வரும். தாய் தகப்பன் பண்ணக்கூடிய பாவம் என்ன பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போகும்? அவன் பெற்ற குழந்தைக்கு தானே வரும். அப்போது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது பணம், பதவியெல்லாம் இல்லை. இந்த வரக்கூடிய சனிப்பயிற்சியானது துலாம் ராசினியர்களுக்கு அமோகமாக இருக்கு என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.